உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருவாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரிய கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்து உதித்த கருணை கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்து உதித்த பேரரசர்களே, உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். உங்கள் வாழ்க்கையை இந்த ஒன்பது மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தோடு உங்கள் வாழ்க்கை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெரும் தனக்கார பட்டிகளில் ஆறு ராசிகளில் அருமையான முதல் தரமான ராஜயோக பட்டிகளில் மெகா தனக்கோரையத்தை தனக்கார யோகத்தை கோடீஸ்வர துணத்தை பெற்ற ராசிகளில் முதல் ராசி சிம்ம ராசி. பொதுவாகவே காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஒரு குழந்தை அவதாரம் செய்தது அது உப்புரவி செய்த நல்கர்மா என்பேன். அந்த வகையில் மகம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூரம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாதங்களும், உத்திரம் ஒரு பாதங்களும் ஒன்பது பாதங்களை அவதாரம் செய்தவர்கள் ஒளிமயமான எதிர்காலத்தை பெற்ற ஒய்யாரமாய் எங்கும் சிங்காரமாய் வாழக்கூடிய சிந்தனை பெற்றவர்கள் தான் இந்த சிம்ம ராசியில் பிறந்த சிகரங்கள் மகா யோகக்காரர்கள் என்பேன். அந்த வகையில் உங்கள் நட்சத்திரத்தில் தான் அம்பிகை சமயபுரத்தாள் என்று சொல்லப்படும் மகா சக்தி மாரியம்மன் அவதாரம் செய்த மகா சக்தியின் அவதாரம் செய்த நட்சத்திரம் தான் மகம், ஜெகத்தை ஆளக்கூடியது. உங்கள் ராசியில் தான் இந்த பூரம் என்று சொல்லக்கூடிய சித்தர்களெல்லாம் சித்தர், மிகவும் ராஜயோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசி பெற்றவர்களும் இந்த மகத்தில் பிறந்தவர், இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தான். மேலும் ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் சூரிய வம்சத்தில் பிறந்த ஆஞ்சநேய பெருமானின் சூரிய வம்சத்தில் உதித்தவரான ஆஞ்சநேய பெருமானின் அனுக்கிரகம் அதிகம் பெற்றவரும், முருகப்பெருமானின் திருவருள் பொருள் பெற்றவரும், ஸ்ரீ சிவபெருமானின் கருணை கண் பெற்றவரும், வராகி அம்மனின் அருளாசி பெற்றவர்களும், ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரின் பெருமாளின் அருளாசி பெற்றவர்களும், முக்கா கடவுள்களாகிய சிவன், பிரமன், விஷ்ணு என்று சொல்லக்கூடிய அனைத்து தெய்வங்களின் அருளாசி பெற்றவர், விநாயகப் பெருமானின் அருளாசி பெற்றவர்கள் தான் சிம்மம். ஏன் ஏன் இந்த ராசி எந்த அளவு புகழ்ச்சிக்கு காரணமாக பேசுகிறேன் என்றால், சக்தி இல்லை என்று சிவன் இல்லை. அப்படிப்பட்ட ஒளியின் நாயகனான சிவபெருமானின் நெற்றிக்கண் உருவான அந்த சிம்ம ராசி, இந்த சிம்ம ராசியில் அவதாரம் செய்கின்றவர்கள் மகா பாக்கியம் பெற்றவர்கள். இப்படிப்பட்டவருடைய வாழ்க்கை இன்று நடக்கும் புரட்டாசி மாதத்தில் உங்கள் வாழ்க்கை புதையல் யோகம் கிடைக்கப் போகுது. அது என்ன புதையல் யோகம்? புதையல் யோகம் என்றால் மறைத்து வைக்கப்பட்ட தனங்களை இந்த மாதத்திற்குள் நீங்கள் அள்ள போறீங்க. ஏற்கனவே முற்பறவில் புதைத்து வைக்கப்பட்ட தனம், பணம், பொருள், பொன்னாபரணங்கள், வைரங்கள், வைடூரியங்கள் என்று சொல்லும் நவரத்ன பாக்கியங்கள், விலையான சொத்து சுகத்தை இந்த காலகட்டங்களில் புரட்டாசி முப்பதுக்குள் பெற போறீங்க. அது நீங்க செய்த மாபெரும் பாக்கியம், மிக பெரும் புண்ணியம் என்பேன். அதனால்தான் பூர்வ புண்ணியம் பெற்றவர்கள், புதையல் யோகம் பெற்றவர்கள், லாட்டரி யோகம் பெற்றவர்களால் சிம்மராசியில் தான் அவதாரம் செய்தார்கள். ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகக்காரனான பெருந்தனக்காரன் குரு பகவானும், இப்போ எட்டு என்று கூடிய மறைமுக பணபரசு குரு பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டில் அதி உச்சம் வரும் காலங்கள்லாம் நீங்கள் மகா சக்கரவர்த்தியாய் மர பெரும் தனவந்தராய் வருகிறீங்க. புரட்டாசி பதினஞ்சு வரை உங்கள் ராசிக்கு இரண்டுக்கு பதினொன்று கூடிய புதன் பகவான் கன்னி ராசியிலேயே அதி உச்சம் அடைகிறார். தனாதிபதி அதி உச்சம் பெற்று எட்டாம் பார்த்து ப சரளயோகமாய் பணபரம் தண்ணீர் போல் வந்து கொண்டிருக்கும். பதினொன்றுக்குரியவன் ரெண்டில் உச்சம் பெற்றும் அதை எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது தனவரவு பல வழிகளில் கட்டுக்கட்டாகி கட் நோட்டுகளை நீங்கள் வீட்டில் வைத்து அழகு பார்க்கும் நேரமும், இந்த கிலோ கணக்கில் பொன்னாபரண யோகத்தை வீட்டில் வைத்து அழகு பார்க்கும் நேகமும், தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜ யோகமும் இந்த புதன் பகவான் இந்த புரட்டாசி பதினஞ்சுக்குள் உங்கள் வாழ்க்கையே எல்லியதாய் மிக பெரும் யோகம் பெற்றவராய் வருகிறார். அந்த வகையில் நீங்கள் மகா சக்கரவர்த்தியாய் வலம் வர போறீங்க. புரட்டாசி இருபத்தி மூணு வரை உங்கள் ராசியை ஐந்து கூடிய யோகாதிபதி குரு பகவான் பதினொன்றில் இருந்து கொண்டு யோகத்தை பார்க்கும்போது அதிசார வழிகளில் பல வழிகளில் பணம் குவிய போகின்றது. அவருடைய ஐந்து பார்வை மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும்பொழுது புரட்டாசி இருபத்தி மூணு முயற்சிகளால் எண்ணில்லா யோகம். ஐ ஐ ஏழாம் பார்வை ஐந்தாம் இடத்தை குலதெய்வத்தின் குருவர்களால் மிகப்பெரிய சரளமான தங்க யோகம், பணயோகம், பால்பாக்கிய யோகம், லாட்டரி யோகம். ஏழாம் வீட்டு ஒன்பதாம் வரை ஏழாம் வீட்டில் கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பு ராகுவை பார்க்கும்போது பெரும் தன நிதி படத்தவராய் வரக்கூடிய ராஜயோகத்தை இந்த ராகு பகவானை பார்க்கும் குரு உங்கள் வாழ்க்கையை புரட்டாசி இருபத்தி மூணுக்குள் ஸ்திரச்சொத்து யோகத்தை கொடுத்து விடுவார். இப்படி ஒரு ராஜயோக நிகழ்வு நடப்பதற்கு சிம்மராசிக்காரர்களே நீங்கள் பன்னிரண்டு வருடம் காத்திருக்க வேண்டும். அந்த வகையில் இது ஒரு மிக பெரும் பொன் முட்டையிடு வாத்து என்பேன், வெறும் தங்க முட்டையோட வாத்து என்று சொல்லக்கூடிய காலங்கள் இந்த காலங்கள் தான். இந்த புரட்டாசி மாதம் தான் புதையல் யோக மாதம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு இரண்டு பதினொன்று கூடிய புதன் பகவானே பெருமாளாக இருந்து உங்கள் ராசியிலே உச்சப்படும் இந்த மாதமே உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு என்பது இல்லவே இருக்காது. பல வழிகளில் பணம், பல வழிகளில் தங்கம், பல வழிகளில் பொன்னாபரண யோகங்கள் கிடைத்து மண்ணாபரண யோகத்தை குவியக்கூடிய மாலை மரியாதைக்கு நீங்கள் சொந்தக்காரராய் வலம் வர போறீங்க. மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவனி என போற்றி புகழ வேண்டும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்க மிகப்பெரிய சாதனை சக்கரவர்த்தியா பெரும் தன சக்கரவர்த்தியாய் வலம் வரப்போறீங்க. உங்கள் ராசிக்கு அக்டோபர் ஒன்பது ஒன்பதுக்கு பிறகு, அதாவது இந்த புரட்டாசி இருபத்தி மூணு போது உங்கள் ராசிக்கு ஐந்து கூடிய குரு பகவான் பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அதி உச்சம் பெறும் பொழுது அந்த இருபத்தி மூணிலிருந்து புரட்டாசி முப்பது எட்டு நாட்களுக்குள் எண்ணில்லாத யோகம். ஏற்கனவே வாங்கி போன்ற சொத்து சுகமெல்லாம் கோடிகளை குவிக்கக்கூடிய நேரமும், கிரிப்டோ கரன்சி எல்லாம் பல லட்சம் ரூபாய் ஏறக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் இந்த புரட்டாசி முப்பதற்குள் பொன்னாபரண யோகம் மண்ணாபரண குவிக்க போறீங்க. உங்களுடைய குரு பகவான் அவருடைய ஐந்தாவது விசேஷ பறவை நான்காம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வீடு வாகன யோகம், சில சிம்மராசிகள் தேர் போன்ற வாகன யோகத்தை மாற்றி தேர் போன்ற வாகன யோகத்தை மாற்றி நகர் வீதியில் உலா வள போறீங்க. உங்களை உறவுகளும் உங்களை சுற்றி இருந்தவர்களும் உங்களை வெக்கப்பட்டு உங்களுக்கு முன் முதுகுக்கு பின்புறம் ஓடி ஒளிந்து போக போறாங்க. அவருடைய ஏழாவது பாறை ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வழக்கு வம்பு கோர்ட்டு கேஸ் உங்களுக்கு சாதகமாகும். மேலும் எதிரியை கலங்கடிக்கக்கூடிய சிம்மச்சப்பனமாய் நீங்கள் விளங்க போறீங்க. அவருடைய ஒன்பதாவது விஷய பதவி எட்டாம் இடத்தில் இருக்க கொண்ட அஷ்டமச்சனியாகிய இந்த பானுமைந்தனை பார்க்கும்பொழுது இந்த அஷ்டமச்சனி ஆறு கோடி எட்டு பறந்தும்பொழுது விரதராஜ யோகத்தால் சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி முப்பதுக்குள் புதையல யோகத்தை கொடுக்க போகிறார். வெளிநாட்டு பணம், கட்டுக்கட்டாவுடைய டாலர் வருமானம் மற்றும் லாட்ரி வருமானம், அனாமத்தான யாரோ ஒருவர் சூட்கேஸில் அல்லது சாக்கு மூட்டையில் தொலைத்து விட்ட பணங்களை வேறு எண்ணி எண்ணக்கூடிய நேரமும் மிகப்பெரிய ராஜயோகமும் புரட்டாசி முப்பதுக்குள் காத்திருக்கின்றது. இப்படி ஒரு தனயோக ராஜயோக நிகழ்வுகளுக்காக இவர்கள் பன்னிரண்டு நிமிடம் காத்திருக்க வேண்டும். பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்கக்கூடிய யோகங்களை குரு பகவானும் புதன் பகவானும் ராகு பகவானும் சனி பகவானும் உங்கள் வாழ்க்கையில் கொடுத்து உங்களை சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை கொடுத்து இந்த காலகட்டங்கள் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய காலங்கள்லாம் அனைத்து கிரகங்களும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. இந்த மாதத்திற்குள் உங்களுடைய ராசிநாதன் என்று அழைக்கும் புத சூரிய பகவான் தன வீட்டிலேயே உட்கார்ந்து கொண்டு எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது மஞ்சாத புகழுக்கு சொந்தக்காரராகவும் மாபெரும் மாலை மறிய உடையவராக மாறி அச்சம் என்பது இல்லாமல் ஆளுநர் மாலைக்கு செல்ல போறீங்க. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று சொல்லும் அளவுக்கு நீங்க அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்று சொல்லக்கூடிய சாகச சக்கரவர்த்தியாக, பொன்னாபரண யோகம் பெற்றவராக, மன்னாபரண யோகம் பெற்றவராக, புதிய யோகம் பெற்றவராக, மேல் அனைவரையும் ஆளும் ஆளுமை பெற்றவராக, ஆளுமை சக்கரவர்த்தியாக புரட்டாசி முப்பதுக்குள் வலம் வரப்போறீங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வரும் ஐந்தில் தனயோக பட்டியலில் சிம்மராசி ஒன்று. அதுதான் முதல் தரமான பெரும் தனக்கார யோகத்தை பல தலைமுறைக்கு சேர்த்து வைக்கப் போகின்றது. அந்த வகையில் மிகவும் ராஜயோக அமைக்கப்பட்ட இந்த ராசிக்காரர்கள் மகா யோகம் பெற்றவர்களாக, மகா குபேர தனயோகம் பெற்றவர்களாகவும் பல வழிகளில் வருமான பெருக்கத்தை உருவாக்கி அனைவரையும் திணறடிக்கும் மங்கா புகழுக்கு சொந்தக்காரராய் இந்த புரட்டாசி முப்பதுக்குள் சிம்மராசிக்காரர் வருவது உண்மை. இந்த காலகட்டங்களில் நீங்கள் முடிந்தால் அவசியம் பதினெட்டு சித்தர்களில் ராஜயோக சித்தர் என்று அழைக்கப்படும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரை மதுரை மாவட்டம் கள்ளழகர் கோயிலிருக்கும் மேலிருந்து அவர் ஆலயம் சென்று தரிசித்து வரலாம். ஓம் கம்ஜம் சீம் சீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அவருடைய போட்டோவை வீட்டில் வைத்து வழிபட்டு வரலாம். இன்னும் முடியாதவர்கள் ராமானுஜர் என்று அழைக்கப்படும் பெருமாளி அனுக்கிரகம் பெற்ற ஆயிரத்தி நூறு வருடம் பூமியில் வாழ்ந்தவருமான பெருமாளிடம் நிறைய பேச ஓம் நமோ நாராயண மந்திரத்தை கண்ட ஸ்ரீ ராமானுஜரை ஸ்ரீரங்கத்தில் குடிகொண்டிருக்கும் அவருடைய ஜீவஜமாதியை பார்த்து அவரை நீ வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை பெற்று இந்த புரட்டாசி மாதத்திற்குள் மிகப்பெரிய புதிய யோகம், லாட்டரி யோகம் கொடுத்து கிடைத்து மிகப்பெரிய தனவந்தராய் நீங்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.